வணக்கம். தமிழன் செய்திகள். செங்கல்பட்டு மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஸ்னேகா தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் ஸ்னேகா தலைமையில் மக்கள் குறைதீர் கூட்டரங்கில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி நிர்வாகிகளுடன் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் வடக்கு மாவட்ட தலைவர் ரகுராமன், வடக்கு மாவட்ட துணைத் தலைவர் சௌபாக்யா, தெற்கு மாவட்ட துணைத் தலைவர் அருணகிரி என்கிற சேகர், திமுக, அதிமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விசிக உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தனர். தாம்பரத்தில் புகழ்பெற்ற ஃபாத்திமா புரோட்டீன்ஸ் 7வது கிளையை மனிதநேய மக்கள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளர் தாம்பரம் யாக்கூப் கன்னடபாளையத்தில் திறந்து வைத்தார். சென்னை அடுத்த மேற்கு தாம்பரத்தில் ஃபாத்திமா புரோட்டீன்ஸ் இறைச்சி கடையின் 7வது கிளை திறப்பு விழா ஃபாத்திமா புரோட்டீன்ஸ் உரிமையாளரும் மனிதநேய மக்கள் கட்சியின் வடக்கு மாவட்ட தலைவருமான ஜாகிர் ஹுசேன் தலைமையில் கன்னடபாளையத்தில் நடைபெற்றது. திறப்பு விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக மனிதநேய மக்கள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளரும் 50வது வார்டு மாமன்ற உறுப்பினருமான தாம்பரம் யாக்கூப் கலந்து கொண்டு பாத்திமா புரோட்டீன்ஸ் 7வது கிளையை திறந்து வைத்து உரிமையாளர் ஜாகிர் ஹுசேன் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தார். வேலூரில் ஆட்சியர் தலைமையில் அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்றது. வேலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் மாவட்ட தேர்தல் அலுவலரும் ஆட்சியருமான VR Subbulakshmi தலைமையில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளோடு சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தம் குறித்த ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் TRO Malathi, கோட்டாட்சியர்கள் செந்தில்குமார், சுப்புலட்சுமி, தேர்தல் பிரிவு நேர்முக உதவியாளர் தனஞ்செழியன், மாநகராட்சி ஆணையர் லட்சுமணன், சமூக பாதுகாப்பு திட்ட தாசில்தார் மாறன், மாவட்ட வழங்கல் அலுவலர் சரவணன் மற்றும் திமுக மாவட்ட செயலாளரும் MLAவுமான நந்தகுமார், அவைத்தலைவர் முகமது சகி, அதிமுக மாவட்ட செயலாளர்கள் SRK அப்பு, வேலழகன், பாஜக மாவட்ட தலைவர் தசரதன், காங்கிரஸ் தலைவர் டி.க. ராமன் உள்ளிட்ட பல்வேறு கட்சி பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள், துறை சார்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டனர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் நகராட்சிக்குட்பட்ட கிருஷ்ணாபுரம் சமுதாய கூடத்தில் பகுதி சபை கூட்டம் நடைபெற்றது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சார்பில் சிறப்பு கூட்டம் ஆணையாளர் இளம்பருதி மற்றும் குன்னூர் நகராட்சி துணைத் தலைவர் வசீம் ராஜா ஆகியோர் முன்னிலையில் வார்டு உறுப்பினர் மணிகண்டன் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் 12 ஆப்பிள் பை மற்றும் 17வது வார்டுக்குட்பட்ட கிருஷ்ணாபுரம் பகுதியில் உள்ள சமுதாய கூடத்திற்கு குடிநீர், கழிவறை, சமையலறை பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து மனு கொடுக்கப்பட்டது.
தருமபுரி கடைவீதியில் உள்ள ஸ்ரீ அம்பிகா பரமேஸ்வரி உடனாகிய மருதவானேஸ்வரர் திருக்கோயிலில் சிவசுப்பிரமணிய சுவாமிக்கு திருக்கல்யாண வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. தருமபுரி கடைவீதியில் உள்ள ஸ்ரீ அம்பிகா பரமேஸ்வரி உடனாகிய மருதவானேஸ்வரர் திருக்கோயிலில் கந்தசஷ்டி திருவிழாவை முன்னிட்டு முக்கிய நிகழ்வான வள்ளி தெய்வானை உடனாகிய சிவசுப்பிரமணிய சுவாமிக்கு திருக்கல்யாண வைபவம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு திருக்கல்யாண வைபவத்தை கண்டு களித்தனர். தூத்துக்குடியில் இந்தியாவின் 12 ஜோதிர்லிங்கங்கள் சார்தாம் அகில இந்திய ஸ்கேட்டிங் சுற்றுலா மற்றும் கலாச்சார ஸ்லோகம் விழிப்புணர்வு ஸ்கேட்டிங் நடைபெறுகிறது. தூத்துக்குடியில் இந்தியாவின் 12 ஜோதிர்லிங்கங்கள் சார்தாம் அகில இந்திய ஸ்கேட்டிங் சுற்றுலா மற்றும் கலாச்சார ஸ்லோகம் விழிப்புணர்வு ஸ்கேட்டிங் தேசிய கொடியுடன் ஜார்க்கண்ட் டு கன்னியாகுமரி, கன்னியாகுமரி டு காசி வரை பயணம் மேற்கொள்ளும் அஜய்குமார் விஸ்வகர்மா இளைஞருக்கு பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதில் தூத்துக்குடி மாவட்ட காமராஜர் நற்பணி மன்ற தலைவர் லாரன்ஸ் அவருடன் நவமணி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு செல்ஃபி எடுத்தனர். கிருஷ்ணகிரியில் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் 16 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையம் அருகில் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை மற்றும் அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் 16 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் சங்கத்தின் மாவட்ட தலைவர் செந்தில்குமார் தலைமையில் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட செயலாளர் ராதாகிருஷ்ணன், மாநில அமைப்பு செயலாளர் செங்கதிர் செல்வம், மாவட்ட பொருளாளர் நமச்சிவாயம், செயற்குழு உறுப்பினர் முருகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் போது தூய்மை காவலர்களின் மாதாந்திர ஊதிய தொகை 10,000 ரூபாயாக உயர்த்தி வழங்க வேண்டும், மக்கள் நல பணியாளருக்கு வழங்கப்பட்ட சிறப்பு காலமுறை ஊதியத்தை தற்பொழுது காலமுறை ஊதியமாக நிர்ணயித்து பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட 16 அம்ச கோரிக்கைகளை உடனடியாக தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும் என்பதை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் அலுவலக சிறுகூட்டரங்கில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் வாக்காளர் பட்டியல் தேர்தல் சிறப்பு தீவிர திருத்தம் மேற்கொள்ளுதல் தொடர்பாக அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரமுகர்களுடன் ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் சுகுமார் தலைமையில் நடைபெற்றது. செங்கல்பட்டு ஆட்டோ ஓட்டுநர்கள் நலன் காக்கும் பொழுது நல முன்னேற்ற சங்கம் சார்பாக ஆயுத பூஜை விழா நடைபெற்றது. செங்கல்பட்டு ஆட்டோ ஓட்டுநர்கள் நலன் காக்கும் பொதுநல முன்னேற்ற சங்கத்தின் சார்பில் கிளை சங்கமான மகேந்திரா சிட்டி உறுப்பினர்களுக்கு ஆயுத பூஜை விழாவை தொடர்ந்து சங்கத்தின் சார்பில் ஓட்டுநர்களுக்கு காக்கி சீருடை மற்றும் இலவச கண் கண்ணாடி வழங்கப்பட்டது. இதில் ஓட்டுநர்களுக்கு இனிப்புகள் கொடுத்து ஆட்டோ ஓட்டுநர்களை கௌரவப்படுத்தினர். இந்த விழாவில் மாவட்ட தலைவர் கே. குப்புசாமி, தலைவர் டேனியல், செயல்திறன் மேம்பாட்டுக் குழு தலைவர் ஜே. ஏசடியான், சரவணன், சதீஷ் குள்ளமால், நிர்வாகிகள் புஷ்பராஜ், அருண்குமார், அவைத்தலைவர் சம்பத் வாசு, பேரம்பலம் மற்றும் மகேந்திரா சிட்டி பொறுப்பாளர்கள் மனோகரன், அருணகிரி கண்ணன் ஆகியோர் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருந்தனர்.
தர்மபுரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தர்மபுரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து சங்கங்கள் கூட்டமைப்பு சார்பில் 16 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாவட்ட அளவிலான ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் முதற்கட்டமாக செப்டம்பர் 24ஆம் தேதி அன்று மாவட்டத்தில் மாவட்ட அளவிலான கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து இன்று இரண்டாம் கட்டமாக மாநிலம் தழுவிய ஒருநாள் தற்விடுப்பு மற்றும் மாவட்ட அளவிலான ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பெரம்பலூரில் தமிழ்நாடு குழந்தை உரிமைகள் பாதுகாப்பு ஆணைய தலைவர் புதுக்கோட்டை விஜயா தலைமையில் குழந்தைகள் பங்கேற்பு துறைகளுடனான கூராய்வு கூட்டம் நடைபெற்றது. பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் தமிழ்நாடு குழந்தை உரிமைகள் பாதுகாப்பு ஆணையத்தின் தலைவர் புதுக்கோட்டை விஜயா தலைமையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் மிருணாளினி, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆதர்ஷ் பசேரா மற்றும் ஆணையத்தின் உறுப்பினர்கள் முனைவர் உஷா நந்தினி, செல்வேந்திரன், மருத்துவர் மோனு மட்டில்டா பாஸ்கர் ஆகியோர் முன்னிலையில் குழந்தைகள் பங்கேற்பு துறைகளுடனான கூராய்வு கூட்டம் ஒன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் நடைபெற்றது. கூட்டத்தில் பள்ளிகளில் குழந்தைகள் பாதுகாப்பு தொடர்பாக மேற்கொள்ளப்பட்டுள்ள நடவடிக்கைகள் குறித்து, இந்த கல்வியாண்டில் பள்ளி இடைநிற்றலான குழந்தைகளை மீண்டும் பள்ளியில் சேர்க்க எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து விரிவாக ஆலோசிக்கப்பட்டது. வேலூரில் ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து சங்கங்கள் சார்பில் போராட்டம் நடைபெற்றது. வேலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரில் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து சங்கங்கள் கூட்டமைப்பின் சார்பில் 16 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி முதற்கட்ட போராட்டம் ஊராட்சி செயலாளர்கள் சங்க மாவட்ட தலைவர் ஞானசேகரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாநில பொதுக்குழு உறுப்பினர் விஸ்வநாதன் அனைவரையும் வரவேற்றார். மேலும் இதில் கோரிக்கைகள் குறித்து மாவட்ட செயலாளர் வினோத்குமார் விளக்கி கூறினார். தூய்மை காவலர்களுக்கு ரூபாய் 10,000 ஊதியமாக ஊராட்சி மூலமே வழங்கிட வேண்டும் மற்றும் 18 ஆண்டுகளாக பணிபுரியும் கணினி உதவியாளர்களை பணி நிரந்தரம் செய்திட வேண்டும் என்பது உள்ளிட்ட 16 கோரிக்கைகளை ஆர்ப்பாட்டத்தில் வலியுறுத்தினர். இறுதியாக மாவட்ட பொருளாளர் அம்ஜத் அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார். பெரம்பலூரில் இரும்பு மனிதர் சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களின் 150வது பிறந்த நாளை முன்னிட்டு 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொள்ளும் பாத யாத்திரை நடைபெறவுள்ளது. பெரம்பலூர் மாவட்டத்தில் வரும் அக்டோபர் 31ஆம் தேதி பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள், தொண்டு நிறுவன தன்னார்வலர்கள் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பாத யாத்திரை செல்லும் நிகழ்வு நடைபெறவுள்ளது. அக்டோபர் 6ஆம் தேதி முதல் my Bharat எனும் இணையத்தில் கட்டுரை போட்டிகள், ஊடக ரீல் போட்டிகள், வினாடி வினா போட்டிகள் இளைஞர்களுக்காக நடத்தப்படுகிறது. இதன் மூலம் இன்றைய இளைய சமுதாயத்தை மதுபோதை மற்றும் சமுதாய சீரழிவிலிருந்து பாதுகாக்க ஒரு விழிப்புணர்வு நிகழ்வாக நடைபெறவுள்ளது குறிப்பிடத்தக்கது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் கடந்த வாரம் பெய்த கனமழையால் பாதிக்கப்பட்ட பயிர்களை விவசாயிகள் கையில் ஏந்தி மாவட்ட ஆட்சியரிடம் முறையீடு செய்தனர்.
மயிலாடுதுறை மாவட்டத்தில் 40% அளவிற்கு இளம் பயிர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், இதனை மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் வேளாண் துறை சார்பில் இதுவரை பாதிக்கப்பட்ட பயிர்களை யாரும் கணக்கீடு செய்யவில்லை என்றும், மேலும் கடந்த 2024-25 ஆண்டு ஜனவரி மாதம் பெய்த மழையால் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு 63 கோடி நிவாரணம் வழங்குவதாக அறிவித்திருந்த தமிழக அரசு இதுவரை அந்த பணத்தை கூட விடுவிக்கவில்லை என்றும், எனவே பாதிக்கப்பட்ட பயிர்களை பார்வையிட்டு கணக்கெடுப்பு செய்யாவிட்டால் 2 நாட்களில் போராட்டம் நடத்தப்படும் என்று விவசாயிகள் தெரிவித்தனர். சென்னை அடுத்த குரோம்பேட்டை பிரசித்தி பெற்ற குமரன் குன்றம் முருகன் கோயில் சூரசம்ஹார நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை அடுத்த குரோம்பேட்டை பிரசித்தி பெற்ற குமரன் குன்றம் முருகன் கோயில் சூரசம்ஹார நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியின் போது அஸ்தினாபுரம் பகுதி கழக அதிமுக சார்பில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி 2026 தமிழக முதலமைச்சராக வேண்டும் என வேண்டி பகுதி செயலாளர் அருணாச்சலம் தலைமையில் விஜயநாராயணன் ஏற்பாட்டில் மாமன்ற உறுப்பினர் கிருஷ்ணமூர்த்தி, லோகநாதன், ஞானவேல் முன்னிலையில் வட்ட செயலாளர்கள் கராத்தே ஸ்ரீதர், கோபால், AIT Kumar, Gunasekaran, Rajendran வரவேற்பில் அதிமுகவை சேர்ந்த 26 பேர் முடிக்காணிக்கை அளிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்விற்கு சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட செயலாளர் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன் கலந்து கொண்டு முருகப்பெருமானை தரிசித்து முடிக்காணிக்கை அளிக்கும் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து 1500 பக்தர்களுக்கு அன்னதானம், அன்று மாலை 200 பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. ராணிப்பேட்டை மாவட்டம் நகராட்சி சார்பாக வார்டு கூட்டம் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் மேல் விஷாரம் கிராமத்தின் 6வது வார்டில் உள்ள மக்கள் பலமுறை கோரிக்கை வைத்தும் அந்த பகுதியில் சாலை அமைப்பு பணிகள் இதுவரை நடைபெறவில்லை என்று குடியிருப்போர் தெரிவித்தனர். எனவே பணிகளை புறக்கணிக்கும் தற்போதைய குத்தகைக்காரரை மாற்றி புதிதாக சாலை அமைக்கும் திறமையான குத்தகைக்காரரை நியமிக்க வேண்டும் என கூறியுள்ளனர். ஆனைமலையில் அதிமுக சார்பாக தகவல் தொழில்நுட்ப அணி பூத் கமிட்டி நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. ஆனைமலை பேரூராட்சியில் பூத் கமிட்டி நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் தகவல் தொழில்நுட்ப பிரிவு சார்பில் நடைபெற்றது. இதில் கார்த்திக் அப்புசாமி, ஆனைமலை மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் விமல் தலைமையில் பேரூராட்சி கழக செயலாளர் ராஜசேகர் வரவேற்பில் சட்டமன்ற தொகுதி தகவல் தொழில்நுட்ப பிரிவு பொறுப்பாளர் கஸ்தூரி வாசு சிறப்புரையாற்றினார். இதில் முன்னாள் வால்பாறை சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் பிரகதீஷ், ஆனைமலை கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் வாசு, ஒடையக்குளம் பேரூராட்சி கழக செயலாளர் சந்திரகுமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் மற்றும் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகங்களில் வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் குறித்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியினர் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகங்களில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தப் பணிகள் குறித்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியினர் ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் தினேஷ்குமார் தலைமையில் நடைபெற்றது.
இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் மாவட்ட வருவாய் அலுவலர் சாதனை குரல், ஓசூர் சாராட்சியர் அக்ரீத் சோத்தி, துணை ஆட்சியர் அபிநயா, வருவாய் கோட்டாட்சியர் ஷாஜஹான் மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியினர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் தளி, ஓசூர், வேப்பனஹள்ளி, கிருஷ்ணகிரி, பர்கூர், ஊத்தங்கரை ஆகிய 6 சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வாக்காளர் பட்டியலில் இந்திய தேர்தல் ஆணையத்தின் உத்தரவின்படி வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளது. திருப்பூருக்கு இந்தியாவின் துணை குடியரசுத் தலைவர் CP Radhakrishnan வருகை தந்தார். திருப்பூருக்கு இந்தியாவின் துணை குடியரசுத் தலைவர் CP Radhakrishnan வருகை தந்தார். பின்னர் திருப்பூரில் உள்ள குமரன் சிலை மற்றும் காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து அவருடைய குலதெய்வ கோயில்களுக்கு சென்று வழிபட்டார். அதைத் தொடர்ந்து திருப்பூர் தொழிலதிபர்கள் சங்க கூட்டமைப்பு சார்பில் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற பாராட்டு விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றினார். ராணிப்பேட்டையில் மின்சாரத்துறை அலட்சியத்தால் மின்சாரம் தாக்கி விவசாயி பரிதாபமாக உயிரிழந்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த லப்பப்பேட்டையிலிருந்து சாத்தூர் செல்லும் வழியில் சீனிவாசன் என்பவர் குத்தகைக்கு எடுத்து விவசாயம் வைத்துள்ளார். இந்நிலையில் பயிரை பார்வையிட தினந்தோறும் வயலுக்கு வருவது வழக்கம். அதேபோல் இன்று காலை வழக்கம் போல் தான் பயிரிட்ட நிலத்தை பார்வையிட வந்துள்ளார். அப்பொழுது அந்த நிலத்தில் மின்கம்பத்தில் உள்ள மின்சார ஒயர் அறுந்து கீழே விழுந்துள்ள நிலையில் ஒயரில் உள்ள மின்சாரம் பாய்ந்து சம்பவ இடத்திலே உயிரிழந்தார். எனவே சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுப்பார்களா என பொதுமக்கள் உறவினர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே முத்தூரில் குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan அவர்கள் சுவாமி தரிசனம் செய்தார். திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அடுத்துள்ள முத்தூர் பகுதியில் உள்ள கோயில்களில் குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan அவர்கள் சுவாமி தரிசனம் செய்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து தமிழக மக்களுக்கு நன்றி தெரிவித்தார். கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அழகு மீனா மற்றும் தமிழக பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் ஆகியோர் செண்பகராமன் புதூர் நெல் கொள்முதல் நிலையத்தை பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டனர். கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அழகு மீனா மற்றும் தமிழக பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் ஆகியோர் செண்பகராமன் புதூர் நெல் கொள்முதல் நிலையத்தை பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டனர். கோவையில் அத்தியாயம் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பாக சிறப்பு குழந்தைகள் பள்ளி மற்றும் மறுவாழ்வு மையத்திற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் வழங்கி மதிய உணவு வழங்கப்பட்டது. கோவையில் மருத்துவம், கல்வி மற்றும் சமூக நலப்பணிகள் கவனம் செலுத்தும் விதமாக துவங்கப்பட்டு அத்தியாயம் சேரிட்டபிள் ட்ரஸ்டின் முதல் சமூக பணி துவக்க நிகழ்வு சிங்காநல்லூர் பகுதியில் உள்ள ஸ்டார் சிறப்பு குழந்தைகள் பராமரிப்பு மற்றும் மறுவாழ்வு மையத்தில் நடந்தது. ட்ரஸ்டின் நிறுவனர் ராஜசேகர் தலைமையில் நடைபெற்ற இதில் நிர்வாக அறங்காவலர்கள் நாகராஜ், மோகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு பள்ளி மற்றும் மறுவாழ்வு மையத்திற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை அத்தியாயம் ட்ரஸ்ட் நிர்வாகத்தினர் வழங்கிய அனைவருக்கும் மதிய உணவு பரிமாறப்பட்டது.
கோவை ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையில் பக்கவாத விழிப்புணர்வு மற்றும் அதன் தடுப்பு குறித்த கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. கோவை ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையில் பக்கவாத விழிப்புணர்வு மற்றும் அதன் தடுப்பு குறித்த கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இதில் பக்கவாத விழிப்புணர்வு பதாகை வெளியிடப்பட்டது. நிகழ்வில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையின் நரம்பியல் துறை தலைவர் மற்றும் தலைமை நரம்பியல் நிபுணர் டாக்டர் அசோகன் பேசும்பொழுது, ஆரம்ப அறிகுறிகளை உடனடியாக கவனிப்பது, தகுந்த மருத்துவ உதவியை தேடுவதும், சரியான சிகிச்சை மற்றும் புனரமைப்பு வழங்குவதும் நோயாளி மீண்டு வர உதவுகிறது என அவர் குறிப்பிட்டார். கோவை பாரதியார் பல்கலைக்கழகத்தில் 9 ஆண்டுகளுக்கு பிறகு பதிவாளர் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். கோவை பாரதியார் பல்கலைக்கழகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பாரதியார் பல்கலைக்கழகத்தில் 9 ஆண்டுகளுக்கு மேலாக நிரந்தர பதிவாளர் பதவி நியமிக்கப்படாமல் இருந்து வந்த நிலையில் தற்பொழுது முழு நேர நிரந்தர பதிவாளராக பேராசிரியர் ராஜவேல் நியமிக்கப்பட்டுள்ளார். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள கும்பக்கரை அருவியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு குறைந்து நீர்வரத்து சீரானதால் 18 நாட்களுக்கு பின் அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதி அளித்துள்ளனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள கும்பக்கரை அருவியில் நீர்பிடிப்பு பகுதிகளான வட்டக்கானல், வெள்ளக்கவி, மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்த கனமழையால் கடந்த 18 நாட்களாக அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனால் சுற்றுலா பயணிகள் பாதுகாப்பு கருதி வனத்துறையினர் அருவியில் குளிக்க 18 நாட்களாக தடை விதித்தனர். இந்நிலையில் அருவியின் நீரின் அளவு குறைந்து நீர்வரத்து சீரான நிலையில் 18 நாட்களுக்கு பின்னர் சுற்றுலா பயணிகள் குளிக்க வனத்துறையினர் அனுமதி அளித்தனர். வைகை அணையில் இருந்து 58ஆம் கால்வாயில் வினாடிக்கு 150 கன அடி வீதம் தண்ணீர் திறக்கப்பட்டது. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே அமைந்துள்ள மொத்தம் 71 அடி உயரம் கொண்ட வைகை அணை நீர்மட்டம் கடந்த 2 வாரங்களுக்கு முன்பு முழு கொள்ளளவை எட்டியது. தொடர்ந்து அணையின் இருப்பு தொடர்ந்து தண்ணீர் திறக்கப்பட்டு வரும் நிலையில் உசிலம்பட்டி சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த விவசாயிகள், பொதுமக்கள் தங்கள் பகுதியின் நிலத்தடி நீரை பெருக்கும் வகையில் 58ஆம் கால்வாயில் வைகை அணையிலிருந்து தண்ணீர் திறக்க வேண்டும் என தொடர்ந்து கோரிக்கை விடுத்தனர். அதன்படி வைகை அணையிலிருந்து வினாடிக்கு 150 கன அடி வீதம் 58ஆம் கால்வாயில் தண்ணீர் திறக்கப்பட்டது. நிகழ்வில் தேனி பாராளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன், தேனி மாவட்ட ஆட்சியர் ரஞ்சித் சிங், உசிலம்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் ஐயப்பன் மற்றும் 58ஆம் கால்வாய் திட்ட விவசாயிகள் ஆகியோர் கலந்து கொண்டு மதகுகளை தண்ணீரை திறந்து பார்த்தனர். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் பேரூராட்சிக்குட்பட்ட வார்டுகளில் தமிழக அரசின் உத்தரவின்படி குடிநீர் வழங்கல் துறை சார்பில் சிறப்பு கூட்டம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் பேரூராட்சிக்குட்பட்ட 18 வார்டுகளில் பேரூராட்சி தலைவர் கணேசமூர்த்தி தலைமையில் பேரூராட்சி பணி மேற்பார்வையாளர் மகாதேவன் முன்னிலையில் சிறப்பு கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் வார்டு உறுப்பினர் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இதில் பெரும்பாலானோர் தெருவிளக்குகளை அமைக்க கோரிக்கை விடுத்தனர். திருப்பூரில் வருகை தந்த துணை குடியரசுத் தலைவர் திருப்பூர் வடக்கு சட்டமன்ற உறுப்பினர் KN Vijayakumar MLA பொன்னாடை அணிவித்து வரவேற்றார்.
திருப்பூர் மாநகருக்கு வருகை புரிந்த குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan முதலில் தனது தாயாரிடம் ஆசி பெற்றார். பின்னர் திருப்பூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் பல்வேறு கட்சி தலைவர்களும் தொழிலதிபர்களும் துணை குடியரசுத் தலைவரை நேரில் சென்று வாழ்த்துக்களை கூறினர். இதில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் திருப்பூர் வடக்கு சட்டமன்ற உறுப்பினர் KN Vijayakumar MLA துணை குடியரசுத் தலைவரை நேரில் சந்தித்து பொன்னாடை அணிவித்து வரவேற்றார். திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் ட்ரம் சிவமணி சுவாமி தரிசனம் செய்தார். திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் பிரபல ட்ரம்ஸ் இசையமைப்பாளர் ட்ரம்ஸ் சிவமணி சுவாமி தரிசனம் செய்தார். அவருக்கு கோயில் வளாகத்தில் உள்ள ரங்கநாதர் மண்டபத்தில் தேவஸ்தான அதிகாரிகள் தீர்த்த பிரசாதங்களை வழங்கி வேத பண்டிதர்கள் மூலம் வேத ஆசிர்வாதம் செய்து வைத்தனர். பின்னர் கோயிலுக்கு வெளியே நிருபர்களிடம் பேசிய ட்ரம் சிவமணி, இசையமைப்பாளர் AR Rahman இசையில் உருவாகும் இந்தி படத்திற்காக ட்ரம்ஸ் வாசிக்க என்னை அழைத்துள்ளார். தற்பொழுது சென்னைக்கு சென்று அவருடன் பேசி அதற்குண்டான பணிகள் தொடங்கப்படும் என்றார். கோவையில் அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி போல் அக்டோபர் 30 தேவர் ஜெயந்திக்கும் அரசு பொது விடுமுறை அறிவிக்க வேண்டும் என விவசாயிகள் தொழிலாளர்கள் கட்சியின் மாநில இளைஞரணி பொருளாளர் குருஸ்முத்து பிரின்ஸ் வேண்டுகோள் விடுத்துள்ளார். கோவையில் சுதந்திர போராட்ட தியாகி பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களின் 118வது ஜெயந்தி விழா மற்றும் 63வது குரு பூஜை விழா கோயம்புத்தூர் காந்திபுரம் அழகப்ப செட்டியார் வீதியில் அமைந்துள்ள தேவர் நல்வாழ்வு மன்றத்தில் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் மற்றும் நிகழ்வில் தமிழ்நாடு விவசாயிகள் தொழிலாளர் கட்சியின் மாநில இளைஞரணி பொருளாளர் குருஸ்முத்து பிரின்ஸ் செய்தியாளர்களை சந்தித்த பொழுது அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி போல் அக்டோபர் 30 தேவர் ஜெயந்திக்கும் அரசு பொது விடுமுறை அறிவிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர். திருப்பூர் ஸ்ரீநகரில் தேவர் ஜெயந்தி விழா முக்குலத்தோர் நலச்சங்கம் சார்பாக கொண்டாடப்பட்டது. திருப்பூர் ஸ்ரீநகரில் இன்று திருப்பூர் முக்குலத்தோர் நலசங்கம் நடத்தும் 6ஆம் ஆண்டு முக்குலத்தின் முப்பெரும் விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக வடக்கு சட்டமன்ற தொகுதி MLA KN Vijayakumar கலந்து கொண்டு தேவரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதில் மாவட்ட தலைவர் PS Kumar, மாவட்ட செயலாளர் சந்திரன், மாவட்ட பொருளாளர் அருண்குமார், மாவட்ட துணைத் தலைவர் சுரேஷ் பாண்டியன் ஆகியோர் கலந்து கொண்டனர். கோவையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பாஜகவினர் கைது செய்யப்பட்டனர். கோவையில் துணை குடியரசுத் தலைவர் வரும்பொழுது பலத்த போலீஸ் பாதுகாப்பை மீறி இருசக்கர வாகனத்தில் இருவர் சென்ற சம்பவத்தை NIA விசாரிக்க வேண்டும் என்று பாஜகவினர் வலியுறுத்தி கோவை பாஜக தலைவர் ரமேஷ் தலைமையில் இன்று மாலை சிவானந்தா காலனி பகுதியில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தொடர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்தனர். கடலூர் கிழக்கு மாவட்ட திமுக செயற்குழு கூட்டத்தில் வேளாண் உழவர் நலத்துறை அமைச்சர் MRK Panneerselvam சிறப்புரையாற்றினார். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் MRK பொறியியல் கல்லூரி கலையரங்கில் கடலூர் கிழக்கு மாவட்ட திமுக செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு கழக தேர்தல் பணிக்குழு செயலாளர் இளப்புகழேந்தி தலைமை தாங்கினார். சட்டமன்ற உறுப்பினர் கோ ஐயப்பன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் துரை கி சரவணன், மாவட்ட தொகுதி பார்வையாளர்கள் சுவை சுரேஷ், விஜயன் ராமகிருஷ்ணன், எம் சிவா, பாரிபாலன், மாவட்ட பொருளாளர் MRKB கதிரவன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் வேளாண் துறை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர், கடலூர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளருமான MRK Panneerselvam சிறப்புரையாற்றினார். கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரதிநிதிகளுடன் சிறப்பு திருத்தம் குறித்தான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரதிநிதிகளுடன் சிறப்பு தீவிர திருத்தம் குறித்தான ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட தேர்தல் அலுவலருமான பவன்குமார் தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் திமுக, அதிமுக, தேமுதிக, பாஜக, கம்யூனிஸ்ட், ஆம் ஆத்மி உள்ளிட்ட பல்வேறு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரதிநிதிகள் பங்கேற்றனர். மேலும் இதில் ஈஷா பகுதியில் உள்ள வாக்காளர்கள் பற்றி கவனம் செலுத்த வேண்டும் என்று திமுகவினர் வலியுறுத்தினர். வந்தவாசியில் 32 பயனாளிகளுக்கு பிரதமர் வீடு மற்றும் கலைஞர் வீடு கட்டுவதற்கு அனுமதி வழங்கியும் அரசு அலுவலர்கள் தாமதம் செய்து வருகின்றனர் என வலியுறுத்தி 500க்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தின் முன்பு தமிழ்நாடு சிறுபான்மை மக்கள் நலக்குழு சார்பில் கடந்த 4 ஆண்டுகளுக்கு மேலாக சிறுபான்மை மக்களுக்கு வீட்டுமனை மற்றும் குடிமனை பட்டா வழங்க கோரி 1540 மனுக்கள் வழங்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் செங்கம் பகுதியில் 400 பட்டா வழங்க கோரி தமிழக அரசு அறிவித்தது. ஆனால் அதிகாரிகள் இதுவரையில் பட்டா என்பது வழங்கவில்லை எனவும், ஆகவே அதிகாரிகளை கண்டிக்கும் வகையில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக அரசிற்கு கவனத்திற்கு எடுத்து செல்லும் வகையில் 500க்கும் மேற்பட்ட இஸ்லாமியர் சிறுபான்மை மக்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஆனைமலையில் ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்றக் கழக இளைஞரணி சார்பாக ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த ஆனைமலையில் தனியார் ஹோட்டல் கூட்டரங்கில் ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்றக் கழக நிர்வாக குழு கூட்டம் கோயம்புத்தூர் தெற்கு மாவட்ட தலைவர் ஹாரூன் ரஷீத் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் போதையிலிருந்து இளைஞர்களை பாதுகாக்க விழிப்புணர்வு பிரச்சாரம் மேற்கொள்ளவும், ஆனைமலை திட்டத்தை உடனடியாக நிறைவேற்றவும், ஆனைமலை அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தை தரம் உயர்த்த வேண்டும் என பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. ராணிப்பேட்டை மாவட்டம் மேல்விஷாரம் நகராட்சியில் நகரமன்ற கூட்டம் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் மேல்விஷாரம் நகராட்சியில் நகரமன்ற கூட்டம் நடைபெற்றது. நகரமன்ற கூட்டத்தில் குறிப்பாக ஆங்காங்கே சாலை அமைத்து தர வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்ததோடு பெரும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து கவுன்சிலர் முகமது காதர் பேசும்பொழுது, எங்கள் பகுதியில் முறையான சாலை வசதி இல்லை என்றும் அதனை அகலப்படுத்தி தருமாறு நகராட்சியில் முறையாக கொடுத்தும் மனுக்களுக்கு மரியாதை தரவில்லை என்றும், மேலும் திமுக கட்சிக்காரர் மதிக்கப்படவில்லை என்று குற்றம் சாட்டினார். திருப்பூர் 30வது வார்டு லட்சுமி நகரில் தேவர் ஜெயந்தி விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. திருப்பூர் 30வது வார்டு லட்சுமி நகரில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஜெயந்தியை முன்னிட்டு வேலு நாச்சியார் பேரவை செயலாளர் ஜெயக்குமார் கொடியேற்றினார். பின்னர் அவரது திருவுருவப் படத்திற்கு மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினர். இதில் வேலு நாச்சியார் பேரவை செயலாளர் ஜெயக்குமார் மற்றும் முத்துக்குமார், சுப்பிரமணியன், பாரதிய ஜனதா கட்சி வட்ட செயலாளர் பழனியப்பன், ராஜு, திமுக அதிமுக கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
விருதுநகர் பாண்டியன் நகரில் தேவர் ஜெயந்தியை முன்னிட்டு அதிமுக சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. விருதுநகர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் 118வது ஜெயந்தியை முன்னிட்டு அதிமுக சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இதில் விருதுநகர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் KT Rajendra Balaji Pandian Pandian நகரில் ஏழை எளிய மக்களுக்கு அரிசி, பை உள்ளிட்ட உதவிகளை வழங்கினர். பாண்டியன் நகரில் உள்ள முத்துராமலிங்க தேவரின் முழு உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். மாவட்ட அவைத்தலைவர் விஜயகுமார் உள்ளிட்ட அதிமுகவினர் ஏராளமானோர் இதில் கலந்து கொண்டனர். பழனியில் தவெக சார்பில் தேவர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அடிவாரம் பகுதியில் உள்ள முத்துராமலிங்க தேவர் சிலைக்கு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்யப்பட்டது. தொடர்ந்து நகரின் முக்கிய வீதி வழியாக தமிழக வெற்றிக் கழக மாவட்ட செயற்குழு உறுப்பினர் பாலன் தலைமையில் பல்வேறு கோஷங்களை எழுப்பியவாறு ஊர்வலமாக கட்சி நிர்வாகிகள் வருகை தந்து தேவரின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். நிகழ்வில் மாவட்ட செயலாளர் கார்த்திக் ராஜா, மாவட்ட துணை செயலாளர் சிவா, நகர செயலாளர் மிதுன், மாவட்ட துணை செயலாளர் நாகராஜ் மற்றும் 50க்கும் மேற்பட்ட கட்சி நிர்வாகிகள் வருகை தந்து தேவர் சிலைக்கு மாலை அணிவித்தனர். பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் 118வது ஜெயந்தி மற்றும் 63வது குரு பூஜை விழாவில் துணை குடியரசுத் தலைவர் CP Radhakrishnan மரியாதை செலுத்தினார். ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களின் 118வது பிறந்த நாள் மற்றும் 63வது குரு பூஜையை முன்னிட்டு ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன்னில் அமைந்துள்ள அவருடைய நினைவிடத்தில் குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan மரியாதை செலுத்தினார். அப்பொழுது தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் நிறுவன தலைவர் திரு மாறன்ஜி மற்றும் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் நயினார் நாகேந்திரன் மற்றும் ஹெச் ராஜா நிர்வாகிகள் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே மீன் சுருட்டி பகுதியில் குட்டக்கரையில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் விழாவை முன்னிட்டு அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி பாஜக சார்பில் நடைபெற்றது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே மீன் சுருட்டி பகுதியில் குட்டக்கரை பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஜெயந்தி விழாவை முன்னிட்டு அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி பாஜக சார்பில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு அரியலூர் மாவட்ட பாஜக தலைவர் டாக்டர் பரமேஸ்வரி ஆனந்தராஜ் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தார். பின்னர் அவர் செய்தியாளர்களிடம் அளித்த பேட்டியில், ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் எல்லா தலைவர்களைப் போன்று அவரை சாதாரணமாக கடந்துவிடக்கூடிய மனிதர் கிடையாது என்று, மேலும் தேசம் எனது உடல் என்றால் தேசியம் தெய்வீகம் என்பது என்னுடைய உயிர் என்று சொன்னவர் அவர் என்று பேட்டியளித்தார். காஞ்சிபுரத்தில் மாமன்னர்கள் மருது பாண்டியர்களின் 224வது குரு பூஜை விழா, பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் 118வது ஜெயந்தி விழா மற்றும் 63வது குரு பூஜை விழா ஆகிய முப்பெரும் விழா நடைபெற்றது. காஞ்சிபுரத்தில் மாமன்னர்கள் மருது பாண்டியர்கள் 224வது குரு பூஜை விழா, பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் 118வது ஜெயந்தி விழா, 63வது குரு பூஜை விழா ஆகிய முப்பெரும் விழா காஞ்சிபுரம் செங்கல்லூர் நீரோடை வீதியில் காஞ்சி மாநகர முக்குலத்தோர் தேவர் நலசங்கம் சார்பில் சங்க செயலாளர் பாண்டியன் ஹோட்டல் உரிமையாளர் வன்னியராஜ் ஏற்பாட்டில் நடைபெற்றது.
தேவரின் திருவுருவப் படத்திற்கு முன்னாள் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தீர்த்தாரப்பன் அவர்கள் மாலை அணிவித்து மலர் தூவி கற்பூர தீபம் காண்பித்து மரியாதை செய்தார். தொடர்ந்து அவரின் புகழை போற்றும் வகையில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் புகழ் ஓங்குக, பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் புகழ் ஓங்குக என விண்ணை பிளக்கும் புகழ் வணக்கம் செலுத்தப்பட்டது. மதுரை கோரிப்பாளையத்தில் அமைந்துள்ள பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் சிலைக்கு வி.கே. சசிகலா மாலை அணிவித்து மரியாதை செய்தார். மதுரை பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சிலைக்கு 118வது ஜெயந்தி விழா, 63வது குரு பூஜை விழா பசும்பொன்னில் நடைபெறுகிறது. விழாவிற்கு கலந்து கொள்வதற்காக வருகை தந்த வி.கே. சசிகலா மதுரையில் அமைந்துள்ள பசும்பொன் தேவரின் சிலைக்கு தனது ஆதரவாளர் உடன் வந்து மாலை அணிவித்து மரியாதை செய்தார். மரியாதை செலுத்த வந்த சின்னம்மா அவர்களுக்கு பொதுமக்கள் உற்சாகத்துடன் கைகளை குலுக்கி வரவேற்பளித்தனர். பின்னர் அங்கிருந்து பசும்பொன் சென்றார். சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் முன்னாள் ராணுவ வீரர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். சிவகங்கை நகர் மஸ்ஜித் ரோட்டில் வசிப்பவர் முத்து முனியாண்டி முன்னாள் ராணுவ வீரரான இவர் சிவகங்கை அருங்காட்சியகத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்றார். இவருக்கு கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் இதயத்தில் ஆஞ்சியோ சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. மேலும் குடும்ப பிரச்சினை காரணமாக கடந்த சில மாதங்களாக அவதியுற்று வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் நேற்று இரவு இவர் வீட்டுக்கு வராத நிலையில் சிவகங்கை ஆட்சியர் அலுவலக வளாக பகுதியில் உள்ள மரத்தில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இந்த சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஈரோடு மாநகராட்சியில் மாமன்ற கூட்டம் நடைபெற்றது. ஈரோடு மாநகராட்சியில் மன்ற கூட்டம் மேயர் நாகரத்னம் தலைமையில் கமிஷனர் அரவிந்த் ஜெயின் முன்னிலையில் நடைபெற்றது. கூட்டத்தில் முக்கிய பொருளாளர் ஊராட்சி குடிநீர் பகுதிகளில் சரிவர வருவதில்லை என மாமன்ற உறுப்பினர்கள் புகார் அளித்தனர். மேலும் அதிகாரிகள் மெத்தனமாக சில பணிகளை செய்வதால் பொதுமக்களிடம் நாங்கள் பதில் சொல்லும் நிலை ஏற்படுகிறது என்று கூறினார். நிகழ்ச்சியில் மண்டல தலைவர் பி.கே. பழனிசாமி, காட்டு சுப்பிரமணியம், சசிகுமார், குறிஞ்சி தண்டபாணி மற்றும் கவுன்சிலர் கலந்து கொண்டனர். சேலம் மாநகராட்சிக்குட்பட்ட குப்பைமேட்டில் அன்புமணி ராமதாஸ் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினார். சேலம் மாநகராட்சிக்குட்பட்ட குப்பைமேட்டில் அன்புமணி ராமதாஸ் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழக அரசை கண்டித்து சேலம் மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து கண்டன கோஷம் எழுப்பினார். மேலும் நகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் மாநகராட்சி அலுவலகம் மற்றும் மேயர் வீட்டின் முன்பு குப்பைகள் கொட்டப்படும் என அன்புமணி ராமதாஸ் எச்சரிக்கை விடுத்தார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் மாவட்ட கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.